விஷத்தை போல் விதைத்துக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சியை இயக்குகிற, நாக்பூரில் இருந்து இயக்குகிற சித்பவன் பார்ப்பனர்களால் தலைமை தாங்கப்படுகிற காந்தியை கொன்ற நாதுராம் கோட்சே அவர் உருவான அந்த R S S இயக்கம், அந்த R S S இயக்கத்தின் நூற்றாண்டு நடக்கிறது. அவர்கள் ஒன்றை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இது நம்முடைய நூற்றாண்டு. இந்த நம்முடைய நூற்றாண்டின் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவில் இந்து ராஷ்டிரா அமைந்துவிடும். இந்து ராஷ்டிரா அமைந்து விட்டால் என்ன நடக்கும்? இந்து ராஷ்டிராவை எப்படி புரிந்து கொள்வது? அம்பேத்கர் எளிய மொழியில் சொல்லி தந்தார். நம்மில் எவரும் புரிந்து கொள்ள முடியாத விஷயம் அல்ல. ஏ பி சி முடிந்தது கதை. அம்பேத்கர் அம்பேத்கர் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாவதிலே பெரும் பங்காற்றியவர். சாதி அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்று அறுதியிட்டு உறுதியாக களமாடியவர். இந்த அம்பேத்கர் சொன்னார், இந்திய நாட்டு மக்களுக்கு, இந்தியாவுக்கு எவை இரண்டு பெரிய எதிரிகள்? அவர் சொன்னார், பிராமணிசம், கேபிட்டலிசம். பார்ப்பனியமும் முதலாளித்துவமும் இந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய எதிரி என்று அடையாளம் காட்டினார். பார்ப்பனியம் என்ன சொல்லுகிறது? நாம் இங்கே கூடியிருக்கிற ஏழை ஏழை மக்கள், கிராமப்புற வறிய மக்கள், தஞ்சையிலிருந்து வந்திருப்பவர்கள், மயிலாடுதுறையிலிருந்து வந்திருப்பவர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிற டெல்டா மாவட்டத்திலிருந்து வந்திருப்பவர்கள், நாமெல்லாம் சூரியனை சுமந்தவர்கள். நாமெல்லாம் காலகாலமாய் தலைமுறை தலைமுறையாய் இந்த மண்ணிலே பாடுபட்டு உழைத்தவர்கள். இந்த சமூகம் தழைக்க, மக்கள் வாழ வழிவகுத்தவர்கள். நம்முடைய உழைப்பால், நம்முடைய வேர்வையால், நம்முடைய ரத்தத்தால் இந்த சமூகம் கட்டி எழுப்பப்பட்டது.